بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று எமது பாடத்தலைப்பாக ஹல் யஹ்ருஜுல் இன்சான் மின் மஸ்ஜித் இல்லத்தின், பள்ளியில் இருக்கின்ற ஒரு மனிதன் இகாமத் சொன்ன பிறகு ஏதாவது ஏதாவது காரணத்திற்காக வெளியே செல்லலாமா? இகாமத் சொன்ன பிறகு ஏதாவது காரணத்திற்காக பள்ளிவாசலிருந்து வெளியே செல்லலாமா சம்பந்தமாக அன் அபி சலமத் அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரஜ வகத் உகீமத்து ஸலா வஉத்திலத்து ஸுஃபூஃப். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், தொழுகைக்காக இகாமத் சொல்லப்பட்டு தொழுகை வரிசைகள் சீர் செய்யப்பட்டு விட்ட பின் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்தார்கள். அவர்கள் தாம் தொழுத இடத்தில் தாம் தொழுமிடத்தில் போய் நின்றதும் அவர்கள் தொழுகைக்காக ஆரம்ப தக்பீர் சொல்வார்கள் என நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஃபமகத்னா இன்சரஃப இன்தலர்னா இகப்பிர இன்ஸ் இன்சரஃப கால் அலா மக்கானிக்கும். தொழுகைக்காக ஆரம்ப தக்பீர் சொல்வார்கள் என நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் தாம் பெருந்தொடக்கிற்காக ஜனாபத் கடமையான குழியை நிறைவேற்றாதது நினைவுக்கு வரவே அப்படியே இருங்கள் என்று கூறிவிட்டு திரும்பி தமது இல்லத்திற்கு சென்றார்கள். ஆகவே அவர்கள் நீராடிவிட்டு தலையில் நீர் சொட்ட எங்களிடம் வரும் வரை நாங்கள் அவர்களை எதிர்பார்த்தபடி அப்படியே நின்று கொண்டிருந்தோம் என்ற செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மேற்கூறப்பட்ட ஹதீஸிலிருந்து பல முக்கியமான செய்திகளை நாங்கள் இங்கே பயன்பெறக்கூடியதாக இருக்கிறது. முதலாவதாக, இறை தூதர் இறை தூதர்களுக்கும் வழிபாடுகளில் மறதி ஏற்படும். அதை முன்னிட்டு மார்க்க சட்டங்கள் தோன்றுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. இரண்டாவதாக, பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் சுத்தமானதுதான்.
ஜனாபத்து இருப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட நீர் சுத்தமானதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையில் இருந்து நீர் வழிந்தோடிய நிலையில் தொழுவிப்பதற்காக ஆயத்தமாகியுள்ளார்கள். மூன்றாவது, இகாமத் சொல்லப்பட்டதற்கும் தொழுகை நடைபெறுவதற்கும் இடையில் சற்று இடைவெளி இருந்தால் தவறில்லை, குற்றமில்லை. சற்று இடைவெளி இருக்கும் காரணத்தால் மீண்டும் இகாமத் சொல்ல தேவையில்லை. நான்காவது, மார்க்க விஷயங்களில் வெட்கம் என்பது தேவையற்றது. லா ஹயா ஃபித்தீன். மார்க்க விஷயங்களில் வெட்கம் என்பது தேவையற்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளியல் கடமையான நிலையில் மறந்து போய் தொழ வந்துள்ளார்கள். நினைவு வந்தவுடன் மக்களுக்கு பயந்து அதை மறைக்கவில்லை. தாம் குளியல் கடமையானவராக இருக்கிறோம் என்பதை காட்டுவதில் வெட்கப்படவில்லை. ஒது, குளியல் போன்ற அவசிய தேவைகளுக்காக பாங்கோ இகாமத்தோ சொல்லப்பட்ட பின் பள்ளியிலிருந்து வெளியேறலாம். பாங்கு சொல்லப்பட்ட சொல்லப்பட்ட பின் வெளியேறுவது குற்றம் என்பது அவசிய தேவையின்றி வெளியேறுவதை மட்டும் குறிக்கும். அவசிய இகாமத் சொல்லப்பட்ட பிறகு அவசிய தேவைக்காக மேற்கூறப்பட்ட தேவை போன்றவற்றுக்காக வெளியிலே செல்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க கடமைகளை தெளிவுபடுத்துவதில் மறைக்கவில்லை, வெட்கப்படவில்லை. ஜனாபத் நிலையில் வந்தும் கூட அவர்கள் நினைவு வந்ததும் உடனே சென்று குளித்து வந்தார்கள். அது மார்க்க விடயங்களை படிப்பதில், படிப்பிப்பதில், பயிற்றுவிப்பதில் வெட்கப்படக்கூடாது என்ற செய்தியை இந்த ஹதீஸ் மூலமாக நாம் விளங்கிக் கொள்கின்றோம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.